குஜராத் மாநிலம் கட்ச் மாவட்டம் ராப்பர் தாலுகாவிற்கு உட்பட்ட கான்பர் பகுதியில் ஸ்ரீ லிங் மாதாஜி மந்திர் புதிதாக கட்டப்பட்டுள்ள நிலையில் அதன் கும்பாபிஷேக நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை காலை பதினோரு மணிக்கு ரத ஊர்வலம் நடைபெற்றது. அன்னை லிங் மாதாஜி, காவல் தெய்வங்கள், கருப்பசாமி, பல சுருவசாமி சிலைகள் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் வைக்கப்பட்டு ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. ஆதிகுரு அம்மையப்பன் தலைமையில் நடைபெற்ற ஊர்வலத்தில் மேளதாளத்துடன் பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் நடனமாடி ஊர்வலத்தில் அணிவகுத்து வந்தனர். கோவிலில் இருந்து புறப்பட்ட ஊர்வலம் கான்பர் கிராம சாலை வழியாக சென்று மீண்டும் கோவில் வளாகம் வந்தடைந்தது. லிங் மாதாஜி மந்திர் கோவில் கும்பாபிஷேக தினத்தை முன்னிட்டு மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணிக்கு ஏக சாலை பூஜை இருபத்தி ஒன்று மூன்று கால பூஜை நடைபெற்றது. ஹோமகுண்டத்தில் பல்வேறு மூலிகை நவதானியங்கள் இட்டு வேள்வி சிறப்பாக நடைபெற்றது. ஆயிரத்தி எட்டு லட்சுமி மலர்கள் சமர்ப்பணம் செய்யப்பட்டது. இதில் கோவில் நிர்வாகிகள் குடும்பத்துடன் அமர்ந்து பூஜையில் கலந்து கொண்டனர். காலை பதினொன்று முப்பது மணிக்கு கோவில் பிரதான கோபுரம் மற்றும் ஏழு நிலை வாசல்களில் உள்ள கோபுரங்களில் உள்ள கலசங்களில் புனித தீர்த்தம் ஊற்றி கும்பாபிஷேகம் கோலாகலமாக நடைபெற்றது. பக்தர்கள் குலவை மற்றும் கோஷங்கள் எழுப்பி தங்கள் உற்சாகத்தை வெளிப்படுத்தினர். பகல் ஒரு மணிக்கு கோவிலில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு இருந்த அன்னைக்கு அபிஷேகம், அலங்காரம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக குஜராத் மாநில பாஜக பொதுச் செயலாளரும் அப்பகுதி நாடாளுமன்ற உறுப்பினருமான வினோத் பாய் சாவ்டா கலந்து கொண்டு சிறப்பித்தார். பிற்பகல் இரண்டு மணிக்கு அன்னதானம் நடைபெற்றது. மாலை ஆறு மணிக்கு பிரம்மாண்ட மேடையில் இன்னிசை நிகழ்ச்சி நடைபெற்றது. விழா மேடைக்கு ஆதிகுரு அம்மையப்பன் பக்தர்கள் கரகோஷத்துடன் உற்சாக வரவேற்புடன் அழைத்து வரப்பட்டார். கோவில் நிர்வாகம் சார்பில் ஆதிகுருவிற்கு மரியாதை செய்யப்பட்டது. விழா மேடையில் கோவிலுக்கு நிதி உதவி புரிந்த நன்கொடையாளர்கள், கோவில் திருப்பணியில் பங்களிப்பு வழங்கிய கலைஞர்கள், தொழிலாளர்கள், கும்பாபிஷேக நிகழ்ச்சிக்கு வருகை தந்த மும்பை மற்றும் தமிழகத்தை சேர்ந்தவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். லிங் மாதாஜி மந்திர் பூமி பூஜை செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபதில் நடைபெற்று திருப்பணிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் துவங்கியது. அன்னையின் திருவருளால் தாமதமின்றி பணிகள் நடைபெற்று கோவில் கட்டுமான பணிகள் நிறைவு பெற்றது. புதிய கோவில் கட்டுமான பணிகள் அனைத்தும் ஓம் ஸ்ரீ ஆதிகுரு அம்மையப்பன் தங்கத்துரை நாடார் அறிவுரை மூலம் நடைபெற்றுள்ளது.
இதுகுறித்து ஆதிகுரு கூறியபோது, ஏறக்குறைய ஐந்தேகால் ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள கோவில் வளாகத்தில் ஞான கணேசா, பலசுருகசாமி, முத்தாரம்மன், சாஸ்தா, நவக்கிரகம், மணிமண்டபம், கருப்பசாமி, ஆதிசேஷன், வாசுகி, துர்க்கை அம்மன், கிருஷ்ண பரமாத்மா, காலபைரவர், மணிமண்டபம், நவக்கிரகம், இருபத்தேழு லட்சத்திர மரங்கள், ஏழு நிலைவாசல், ஏழு காவலர்கள், துவராசக்தி, துவரபாலன், மகாசக்தி, கொடிமரம், பலிபீடம், நந்தி பகவான், ரவுண்டு மண்டபம், ஆயிரத்தி எட்டு சிவலிங்கம், தியான மண்டபம், பஞ்சபூத லிங்கம் ஐந்து, பஞ்சநந்தி ஐந்து, மகாசக்தி மண்டபம், மகாலட்சுமி, மகாவிஷ்ணு, மகாகாளி, சீதாராம் லட்சுமணன், அனுமான், கார்த்திகேயன், மகா மண்டபம், மூலஸ்தானம், வைஷ்ணவி அம்மன், வராகி, சாமுண்டி மூலஸ்தானம், அர்த்த மண்டபம், ஸ்ரீலிங் மாதாஜி, முன்பக்கம் குபேர மகாமேரு என்று வடிவமைக்கப்பட்டுள்ளது. மணிமண்டபத்தில் உள்ள மணி நானூறு கிலோ எடை கொண்டது. தமிழகத்தில் இருந்து கொண்டு வரப்பட்டது இதன் சிறப்பம்சம் ஆகும் என்று தெரிவித்தார். குஜராத் மாநிலம் கான்பரில் சுவாமியின் கனவில் தோன்றிய அன்னை லிங்கேஸ்வரி புதிய கோவில் கட்ட குறிப்பிட்ட நிலையில் மும்பை அந்தேரி கிழக்கு மரோல் மரோசி ரோடு விஜய்நகர் பைப்லைன் ரமாபாய் அம்பேத்கர் நகரில் அருள்பாலித்து வரும் லிங்கேஸ்வரி அருள் அம்மன் கோட்டைபதி வருகை தந்த சுவாமிக்கு அன்னையின் அருள் பெற்ற ஆதிகுரு வழங்கிய வாக்கு வாயிலாக புதிய கோவில் பணிகள் நிறைவு பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஆலய முகப்பு இருபுறமும் வைக்கப்பட்டுள்ள இரண்டு கல்வெட்டுகள் இதற்கு சான்றாகும்.
जय जय मा जय जय मा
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 जय जय मा जय जय मा।
लिंगेश्वरी तेरा सगारा
तेरा सहारा
तेरे बिना ना
कोई हमारा।
अम्मयप्पन तेरा दुलारा हम सबके आंखों का तारा सम चमके तेरे सर पर सितारा।